Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த வெயில் காலத்தில் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த தர்பூசணி பழத்தோட நன்மைகள் என்னெல்லாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நல்ல சம்மர் டைம்னால அதிகமாக நமக்கு வந்து நீர்ச்சத்து உள்ள ஆகாரங்கள் நம்ம எடுத்துக்கிட்டுறது ரொம்பவே அவசியம். ஸோ இந்த வாட்டர்மெலன் நம்ம எடுத்துக்கிடும் போது நமக்கு வெயிலில் வர சூட்டை வந்து தணிக்கிறதுக்கு உதவும். ரொம்ப இதில் நீர்ச்சத்து இருக்கிறதுனால நமக்கு உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதில் வந்து இரத்த அழுத்தம் வந்து சீராக அமைக்கக்கூடிய பயன்கள் இருக்குது. அதனால் நமக்கு ஹார்ட் அட்டாக் அது மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணும். இதில் நிறையா vitamin A, C and B six வந்து அதிகமாக இருக்குது. பொட்டாசியமும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது கேன்சரை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நம்மளுடைய ஸ்கின் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது இந்த வாட்டர்மெலான். இதில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாகவும் க்ளோவிங்காகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவுது. நார்ச்சத்து வந்து இந்த தர்பூசணி பழத்தில் அதிகமாக இருக்குது. அதனால் செரிமான கோளாறுகள் எல்லாம் சரி செய்கிறதுக்கு உதவுது. எப்போவுமே இதை அப்படி பழமாக கட் பண்ணி நம்ம சாப்பிட்றது தான் நல்லது. இதை வந்து ஜூஸாக போடுறதோட பழமாக சாப்பிடுங்க, ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும்.